ஸ்ரீமாத்ரே நமஹ. திருப்புகழ் பாடல் இருபத்தி ஆறு, திருச்செந்தூர் பதிகம், கல்யாண பதிகம். விரல் மாறணைந்து மலர்வாலி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய. விரல் மாறணைந்து மலர்வாலி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல வென்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. குரவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு செந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்துன்னிரு தாள் இறைஞ்சி அடியாரிடைஞ்சல் கலைவோனே. உனை அறிவால் அறிந்துன் இரு தாளிறைஞ்சி அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. குறை தீர வந்து குறுகாயோ, எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.